திருக்குறள். இன்னைக்கு திருக்குறள்லேருந்து கடவுள் வாழ்த்து அப்படின்ற ஒரு அதிகாரத்திலிருந்து குறளும் பொருளும் பார்க்கலாம். முதல் குறளாகிய அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இதனுடைய பொருள் பார்க்கலாமா? எல்லா எழுத்துக்களுக்கும் ஆதாரமாகிய அகர ஒளியே ஆகும். அதுபோல இந்த உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் ஆதாரப்படுத்தி ஆதியாக கடவுளே ஆகும். அதாவது இந்த பொருள் என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லா எழுத்துக்களுக்கும் அகர ஒளியே ஆதாரமா, அதே மாதிரி இந்த உலகில் இருக்க மனுஷங்களுக்கு கடவுளே ஆதாரம்னு சொல்கிறாங்க. மணக்கவுண்டர் உரையை பார்க்கலாமா? எழுத்துக்கள் எல்லாம் அகரமாகி வெள்ளத்தை தமக்கு முதலாக உடையனவை. அவை நம்மை உலகம் ஆதியாக பகவனை தமக்கு முதலாக உடைத்தது. இப்போ பரிமேலழகர் உரையை பார்க்கலாம். எழுத்துக்கள் எல்லாம் அகரம் முதல் எழுத்துக்கள் எல்லாம் அகரமாகிய முதல் எழுத்தை கொண்டவை. உலகு ஆதிபகவான் முதற்றே, அதுபோல உலகம் ஆதிபகவான் ஆகிய முதல் எழுத்தை கொண்டவை. இப்போ வரதராஜன் அவர்களுடைய உரையை பார்க்கலாம். எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதுபோல் உலகம் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இப்போ கலைஞர் உரை. அகர எழுத்துக்கள் முதன்மை, ஆதிபகவன் உலகுக்கு வாழும் உயிர்களுக்கு முதன்மை. இப்போ சாலமன் பாப்பையோட உரையை பார்க்கலாமா? எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தில் தொடங்குகிறன, அதுபோல் உலகம் கடவுளால் தொடங்குகிறன. திருக்குறளோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பார்க்கலாமா? As its first of letters every speech maintains, the primal deity is the first throughout all the world's domains. இங்கிலீஷில் எக்ஸ்பிளனேஷனும் பார்த்துடலாமா? As all letters have the letter A for their first, so the world has the eternal God for its first. நம்ம திருக்குறள் ஒன்றுடைய அர்த்தங்களை நிறைய விதத்தில் பார்த்தோம். அதாவது மணக்கவுண்டர் உரை, பரிமேலழகர் உரை, வரதராஜன் உரை, கலைஞர் உரை, சாலமன் பாப்பையா உரை. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்லேயே டிரான்ஸ்லேஷனும் இங்கிலீஷ்லேயே எக்ஸ்பிளனேஷனும் பார்த்தோம். இப்போ உங்களுக்கு இந்த குறள் புரியும்னு நினைக்கிறேன். இந்த குறள் புரிஞ்சதுன்னா உங்களுக்கு என்ன புரிஞ்சதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போயிருங்க. நன்றி.